நாலாயிரம் ஹெக்டேர் தமிழ்நாடுங்க.
இவ்வளோதான் இருக்குது.
வேர்ல்டில் பிறந்ததே இங்கே தான் பிறந்திருக்கு.
அதான் அதான்
இது என்ன பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியாக்காரன் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே செய்து எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து இந்த கிம்பர்லி ரீஜன் இருக்குது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில், ரைஸ் பவுல் ஆஃப் ஆஸ்திரேலியான்னு சொல்லுவாங்க சார்.
எடுத்து. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ இருபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் வச்சிருக்காரு. இன்னைக்கு வெட்டுறான் சார், இன்னைக்கு இன்னைக்கு வெட்டுறான்.
நெட்டில் போட்டிருக்கானே, நெட்டில் போட்டிருக்கான். ஆ வெட்டுறான்,
அவன் தான் வந்து இன்னைக்கு வேர்ல்டு சாண்டல் மார்க்கெட்டை டிசைட் பண்ணுறான். இப்போ இதெல்லாம் வந்து Maharashtra, Gujarat they're leading.
ரிஜெக்ட் பண்ணுறான். அந்த ஆ ah Ready. Ah தரம் Tamil Nadu நம்ம.
Actually it is native to Karnataka and Tamil Nadu. இப்போ மகாராஷ்டிரா சாண்டல் குரோவர்ஸ் அசோசியேஷன் வச்சிருக்காங்க, குஜராத் சாண்டல் குரோவர்ஸ் அசோசியேஷன் வச்சிருக்காங்க.
ம் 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 ஆ
இப்போ கர்நாடகாவில் ஒரு ஃபார்மர் வெட்டியிருக்காரு சார், ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு வருஷத்துல வெட்டியிருக்காரு, ரெண்டு கோடி ரூபா எடுத்திருக்காரு சார். ஒரு சின்ன பொம்மை இருக்குங்க சார், ஒரு சின்ன பொம்மை ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. சந்திரமலை சின்ன பொம்மை வெள்ளை கலராக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓ
அந்த சேண்டலால்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம்.
சேண்டலால் ஏ பின்னு ரெண்டு பிரின்சிபல் இருக்குது சார்.
ம்
அந்த சேண்டலால் பிரின்சிபலுக்கு தான் அந்த ஸ்மெல் வருது, அந்த காஸ்ட்டுங்க.
ம் ஆ காஸ்ட்டு.
அது காஸ்ட்டு வந்து காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ கார்விங் வந்து பயங்கரமாக போகுதுங்க சார்.
ம் ஆறு மேலே இந்த பார்க் உடச்சிட்டு கார்விங் பண்ணிக்கலாம்.
சாண்டல்வுட் சும்மா இது பண்ணுறது. ஆமாம் சார், ஆமாம். இது வந்து பதினெட்டு கிரேட் பண்ணுறாங்க சார்.
ம் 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 ம்
ரூட்ல இருந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிரேடு, அந்த பேஸ்ட் ஆன் அந்த ஹார்ட்வுட் கண்டென்ட்டு பதினெட்டு கிரேட் பண்ணுறாங்க. அதனால வந்து வேலி இருந்துக்கிட்டே தான் சார் இருக்கு. ஆரம்பத்தில் வெரி சென்சிட்டிவ், ஒரு பயங்கரமான hardy plant sir by nature.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஆரம்பத்தில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து வெரி சென்சிட்டிவ். இது நாங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க சார். இப்போ இப்போ நிறைய ஆராய்ச்சி பண்ணி இப்போ என்ன கொண்டு வந்திருக்கோம்னா, அந்த செடி எடுத்துருவாங்க சார்.
ம் ம்
அதாவது ரூட்லேயே செடி முளைக்கும் போது ஒரு பேரசைட்னால செடி முளைச்சி அந்த வேர் வரும்போது அது கூட ஒரு ஒரு ஒட்டு ஒரு ஒரு ஹோஸ்ட் வச்சிடணும் சார்.
ம் ஒரு கிளாஸுக்கு வேணும், ஒரு ஹோஸ்ட் பிளான் வேணும்,
அந்த ஹோஸ்ட் வந்து சாகிற வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும்.
மெயின்டைன் பண்ணணும் கடைசி வரைக்கும்.
ஆமாம் சார். இப்போ என்னன்னா, இப்போ ஹோஸ்ட் வைக்கும்போது ஆரம்பத்தில் இந்த வேர் வந்து மெதுவாக வருதுங்க.
ம் ம் ம்
ஹோஸ்டோடைய வேர் வந்து நிறைய ப்ரொலிஃபரேட் ஆகுது.
போ ஆ
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா பொன்னாங்கண்ணி கீரையை கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்
பொன்னாங்கண்ணி கீரை வந்து என்ன அட்வான்டேஜ்னா, வச்சோடனே வேர் நல்லா வந்துடுதுங்க.
ம் ம்
நம்ம தலைமுடி மாதிரி வெள்ளையாக வந்து வேர் நிறைய வந்துடுதுங்க. அதில் போய் ஈஸியாக ஒட்டிக்குது. அதாவது இந்த ஹோஸ்ட் பிளான்ட் வந்து ஈஸியாகவும் ஒட்டணுங்க.
அது சின்னதாக இருக்க வரைக்கும் ஓகே.
ஆமாம் சார்.
இந்த சைஸ்க்கெல்லாம் வந்து ம் ம்
அதான் சார் இப்போ என்ன பண்ணணும் சார், அதோட அந்த ஹோஸ்டோடு வந்து இதில் நட்டணுங்க.
நட்டுறணும். ஆ ம் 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 ம்
நட்ட உடனே என்ன பண்ணணும்னா சார், அகத்தி விதை, அகத்தி விதையை வாங்கி கிளவுரம் ஒன்று மேவரம் ஒன்று நட்டணுங்க.
ம்
இதில் வந்து ஒரு அரை அடி கேப்பில் கிளவுரம்.
ம் ம்
இந்த பிளான்ட் வந்து என்னென்னா ஆரம்பத்தில் வந்து பார்சியல் ஷேட் தேவைப்படுது.
ம் ம்
ஆரம்பத்தில் வந்து பாதி நாள் தான் வேணும்.
அதான் பாதிப்பு பாதிப்பு சேடு.
இது வந்து பயங்கரமாக ஷேடு, இது லைட் டிமாண்டிங் ஸ்பீசிஸ். ஆனால் ஆரம்பத்தில் இது வந்து ஒரு ஷையாகவே இருக்குங்க இந்த பிளான்ட்டு.
ம் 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 ம்
அதுக்கு என்ன பண்ணுங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஆர்டிஃபிஷியலாக அகத்தி இருக்கு.
ம்
அகத்தினா லெக்யூம் சார், நைட்ரஜன் சப்ளை பண்ணுது.
ம்
அகத்தி வரும்போது அகத்தி கிளவரமும் மேபரமும் நட்டுறதுங்க.
ம் அது ஒரு சரி.
அப்படி நடும்போது வெயில் வருது இல்லைங்களா, அப்போ கிள இப்படி தானே வருது, சன் இப்படி தானே வருது, ஒரு பார்சியல் ஷேடு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது வருது இல்லைங்களா, ஒரு ரெண்டு கழுத்து சைஸ் அந்த இதுக்கு அகத்தி வர அகத்தி ஒடிச்சு விட்டுறது.
ம்
அகத்தி ரெண்டு பையன் இருக்கு, ஆடு வளர்த்துக்கலாம், இல்லாட்டி அந்த அகத்தி பிடி அப்படியே ரூட் ஜோனில் போட்டுடலாம்.
ம் போட்டுக்கலாம். அது
அது வந்து கிரீன் மென்யூர் ஆச்சு, நைட்ரஜன் ஃபிக்ஸிங் ஆயிடுது.
ம் ஒரு வருஷம்.
அகத்திக்கு லைஃப் வந்து ஒரு வருஷம் வருங்க. ஒரு வருஷத்துக்குள்ள அகத்தி தானாக செத்து போயிடும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்து அந்த பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி கீரை வந்து லைஃப் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வருங்க.
வரும். ஆ
நாலு மாதம் வரும். மேலே அது என்ன பண்ண நல்லா படருது. படர்ந்து அதுக்கு ஒரு புஷ் மாதிரி ஒரு அந்த ஃபாரஸ்ட்டில் அதுக்கு அதை இமிட்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி பண்ணிட்டோம்னா அது ஒரு நல்ல மைக்ரோ கிளைமேட் அந்த ரூட் ஜோனில் கொடுக்குதுங்க சார்.
ம்
அந்த பொன்னாங்கண்ணி கீரை சாகிறதுக்கு முன்னாடி இந்த அகத்தி வந்து ஒட்டிடுதுங்க. அகத்தியில் வந்து ஈஸியாக ஒட்டுது.
ஓகே. ம்
அகத்தி ஒட்டி அகத்தி சாகங்குள்ள ஒரு மரத்தை வச்சிடறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அகத்தியை வச்சுட்டு ஒரு மாதத்துல பக்கத்தில் சவுக்கு நட சொல்லிடுறோங்க.
ம்
சவுக்கு ரெண்டு மரத்துக்கு என்ன நட. அப்போ அந்த
ஒன்று சவுக்கு ஒன்று போதுங்களா? ஒன்று இஷ்டம் ஒன்று போதுமா?
ஒன்று ஒன்று போதும் சார்.
ஆ ஓ மூணு ஒன்று.
ரெண்டு மரத்துக்கு நடுவில் ஒன்று வச்சிடலாம். அதாவது சார் ஒரு ரெண்டு ஒன்றரை அடி ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு மரத்தை வச்சிடலாம்.
இப்போ நம்ம டென் பை டென் வச்சா ஒரு ரெண்டு வைக்கலாம், ரெண்டு வைக்கலாம்.
ரெண்டு வைக்கலாம் சார், வைக்கலாம்.
ம் ம்
ஆ அதே மாதிரி அந்த அகத்தி சாகிறதுக்கு முன்னாடி இந்த சவுக்கு போய் அதில் ஒட்டிக்குது.
ம் சவுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிரணும்.
ஆமாம், சவுக்கு வந்து ஆயிடுதுங்க. ஏன்னா நீங்கள் நட்டுட்டு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே நாங்கள் சவுக்கு நட சொல்லிடுறோம். சவுக்கு கண்ணை நட சொல்லிடுறோங்க.
ம் ஓ உடனே எடுத்து சொல்லிடுவோம்.
சவுக்கு நட்ட நட்ட சொல்லிட்டோம்னா அந்த ஆறு மாதம் வரைக்கும் அது புஷ் மாதிரி இருக்குது சார்.
ம்
ஆறு மாதம் கழிச்சு நம்ம வந்து மெதுவாக அந்த உடச்சி விட்டுட்டு மேலே இது வருங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக வெயில் வேணுங்க.
ம்
அப்போ நம்ம இந்த மரத்தை மெயின்டைன் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த மரத்தையும் கழுத்தளவு வெட்டி விட்டுட்டு இருக்கு.
ஆறு மாதத்துக்கு பிறகு அது ஆறு மாதத்துக்கு பிறகு இதை மேலே ஓவர் டேக் பண்ணி எதுவும் வரக்கூடாது.
எதுவுமே வரக்கூடாது. அதுக்கு நிழலே அடிக்கக்கூடாது. ஆறு மாதம் வரைக்கும் நிழல் வேணுங்க.
வேணும்.
ஆறு மாதத்துக்கு அப்புறம் வேணும். அப்படி ஃபுல் சன்லைட் வரும்போது வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஆமாம், ஆறு மாதத்துக்கு பிறகு நம்ம எந்த ஒரு ஆ
இது வந்து ஆமாம் சார், இந்த இந்த கண்டினியூட்டி மெயின்டைன் பண்ணினா தான் வந்து உங்களுக்கு வந்து பிளான்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளருங்க. அப்படி மஞ்சளாகவே இருக்கும். மஞ்சளாக இருந்துச்சுன்னா அந்த பிளான்ட் அசோசியேஷன் ஆகலை, Not healthy.
it's not it's not ஹெல்த்தின்னு அர்த்தம். ம்
அப்படி போகும்போது அதே மாதிரி சார் இந்த பிரான்ச் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, பிரான்ச் வெரி வெரி சென்சிட்டிவ்ங்க.
ம்
பத்து பிரான்ச் வந்து கீழேருந்து ரெண்டு ரெண்டு பிரான்ச்சாக வெட்டி விட்டுட்டே வரும்.
ஆ ஃபுல்லாக வெட்டிட்டாலும் போகாமா, ஃபுல்லாக
சீக்கிரம் வெட்டிட்டு ஒரு பத்து அடிக்கு சார் இங்கே இங்கே வந்து பாருங்க.
ஃபுல்லாக வெட்டிட்டாலும் ஒன்றும்
ஃபுல்லாக வெட்ட வேண்டியது இல்லைங்க சார். ஒரு பத்து அடிக்கு இந்த மாதிரி சைஸ் ஸ்டெப் கொண்டு போயிடணும்.
ம் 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 ம்
இப்படி இருக்குது சார். இப்படி கிராப்பை கொண்டு போயிடணும். பத்து அடிக்கு போயிட்டு மறந்துடலாங்க.
ம் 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 ம்
ஹைட்டை பற்றி மறந்துடலாம். அதுக்கப்புறம் நமக்கு வண்ணம் தான் வேணும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா சார், இது ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு பிளான்ட்டோட அசோசியேட் பண்ணுது.
ம்
அதனால ரூட் ஜோனை களை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம் இல்லை.
சொட்டை போட்டு தண்ணி விட்டுக்கலாம், களை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
நாங்கள் அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உழுதுருக்கோம், இதை மட்டும் உழுகலாம்.
அப்படி அப்படி விட்டுறோம். ம் ம்
நேச்சரில் வந்து அது அசோசியேட் ஆகுது. அந்த என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க க்ரோத் நல்லா இருக்குது.
ம் ம் ம்
இந்த வண்ணம் வராதுங்க சார். இந்த வண்ணம் வரணும்னா ஏழுலேருந்து எட்டு வருஷம் ஆயிரும்.
இதை நம்ம வந்து இப்போ களை எடுக்கலாம். அந்த அந்த பக்கத்தில் மண்ணில் இந்த அருகெல்லாம் விட்டுறலாம் வாட்டவர் ம்
எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அப்படியே விட்டிங்கன்னா நல்லா அசோசியேட் ஆகிட்டு இருக்கும்.
ம் ம்
வாட்டரிங் மட்டும் பண்ணணும். நம்ம என்ஷூர் பண்ணுறது அகத்தி அந்த ஹோஸ்ட் ட்ரீ
இப்போ அகத்திக்கெல்லாம் சன்னம்புங்க சார், இந்த சனப்பு போடுறாங்களா, அது போயிடும்.
சனப்பு வந்து மூணு மாதத்துல போயிடும் சார்.
அதனால் இது அகப்ப அகத்தினா ஒரு ஒரு வருஷம் வரும்.
அகத்தி வந்து ஒரு வருஷத்துக்கு வரும் சார். அது வந்து ஒரு நம்ம ரிலே ரேஸில் போகிற மாதிரி தான் சார்.
அதான் அதான். ம்
ரிலே ரேஸில் அந்த எப்போ அசோசியேஷன் டிஸ்கனெக்ட் ஆகுதோ பிளான்ட் அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகிடும்.
அதான் ஃபஸ்ட்டு பொன்னாங்கண்ணி, அகத்தி, அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ச சவுக்கு.
பொன்னாங்கண்ணி சார். ஆமாம் சார், ஆமாம். பொன்னாங்கண்ணி வந்து நர்சரியிலே வளர்த்தி கொடுத்துருவாங்க சார்.
ஆ அதை கொண்டாந்து.
பொன்னாங்கண்ணியில் வந்து இப்போ நர்சரியில் வாங்கும்போது அகத்தி அந்த பொன்னாங்கண்ணி இருக்கிற கீரை இது இருக்க செடியை மட்டும் தான் வாங்கணும்.
ம் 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 ம்.
அதோடு வாங்கி நம்ம நட்டுறோம். அந்த